ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்து ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தின் கடைசி பகுதியை வாசிக்க கேட்போம்.
சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன்.
கர்த்தரிடமிருந்து எதையாகிலும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அதற்கு ஒரு தகுதி நமக்கு அவசியமாயிருக்கின்றது. இந்த வசனம் ஆண்டவர் நோக்கி பார்க்கக்கூடிய மனுஷனுடைய மூன்று தகுதிகளை நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றது. முதலாவது, அவன் சிறுமைப்படுகிறவனாயிருக்க வேண்டும். இரண்டாவது, ஆவியில் நொறுங்குண்டவனாயிருக்க வேண்டும். மூன்றாவதாக, கர்த்தருடைய வார்த்தைக்கு நடுங்குகிறவனாய் இருக்க வேண்டும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் என்னை பார்க்க வேண்டும், ஆண்டவர் எனக்கு உதவி செய்ய வேண்டும், கர்த்தருடைய ஒத்தாசையை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற விருப்பங்கள் நிறைவாக உண்டு. ஆனால் அதற்கான தகுதிகளை நாம் நம்மில் உருவாக்கி கொள்ள வேண்டும். சிறுமைப்படுதல் என்பது நம்மை தாழ்த்துகிறதை காட்டுகின்றது. நம்முடைய வாழ்க்கையில் மிக பெரியதாக நாம் நினைக்கின்ற காரியங்கள் கர்த்தருக்கு முன்பாக ஒன்றுமில்லாமல் இருக்கின்றது. அநேக நேரங்களில் நாம் உயர்வாய் நினைக்கின்ற காரியங்கள் கர்த்தருக்கு முன்பாக ஒரு பொருட்டே அல்லாததாக எண்ணப்படுகின்றது. ஆகவே நாம் நம்மை தாழ்த்த வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கின்றது. இரண்டாவதாக, ஆவியில் நொறுங்குண்ட அனுபவம் நமக்கு வேண்டும். நம்முடைய சூழ்நிலைகளை குறித்தும் நாம் சந்திக்கின்ற கடினமான காரியங்களை குறித்தும் உண்மையான ஒரு மனஸ்தாபம் கர்த்தருக்கு முன்பாக நம்முடைய இருதயத்திலிருந்து வெளிப்பட வேண்டும். மூன்றாவதாக, கர்த்தருடைய வார்த்தைக்கு நடுங்குகின்ற உள்ளம் நமக்கு தேவை. அவருடைய சத்தம் காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகின்றது. இவ்வளவு மகிமையான கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு யார்தான் நடுங்காமல் இருக்கிறதற்கு முடியும்? ஆகவே கர்த்தருடைய வார்த்தைக்கு நடுங்குகின்ற உள்ளம் நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்குமானால் தேவனாகிய கர்த்தர் நம்மை நோக்கி பார்ப்பார். யோபுவினுடைய மிக கடினமான வாழ்க்கையின் பாதையிலே கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார். அந்த ஒரே பார்வை அவனுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்தது. அதுபோல இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்கள் முகத்தையும் பார்ப்பாரானால் உங்கள் வாழ்க்கையும் நிச்சயமாய் மாறுதலடையும். கர்த்தருக்கு முன்பாக மனத்தாழ்மைப்படுங்கள், ஆவியில் நொறுங்குண்டு ஜெபியுங்கள், கர்த்தருடைய சத்தத்துக்கு நடுங்குங்கள். கர்த்தருடைய கண்கள் உங்களையும் பார்க்கும், உங்கள் வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்படும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களை நோக்கி பார்க்க விரும்புகிறீர் என்றும் அதற்குரிய தகுதிகள் இன்னென்னவை என்றும் இந்த காலை வேளையில் எங்கள் உள்ளங்களோடு நீர் இடைப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கண்கள் என்னை பார்க்கட்டும் என்று ஆண்டவர் என்னை நோக்கி பார்த்தால் என்னுடைய வாழ்க்கை மாறுதல் அடையும் என்றும் நீண்ட நாட்களாய் வாஞ்சிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு உம்முடைய ஒரே பார்வை அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றியமைக்கட்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.